நெட்டூர் ஸ்ரீ.மருதமரத்து இசக்கியம்மன் கோவில் கும்பாபிஷேகம், கணபதி ஹோமம், கோமாதா சிறப்பு பூஜை.
பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நெட்டூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மருதமரத்து இசக்கியம்மன் கோவில் ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா கடந்த பதினான்காம் தேதி சனிக்கிழமை காலை கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. மாலை முதல் கால யாகசாலை பூஜையும், பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜையும், இரவு மூன்றாம் கால யாகசாலை பூஜையும், சப்தகன்னி பூஜை, சுமங்கலி பூஜையும் சிறப்பாக நடைபெற்றது.
அகோரேभ्यो தமோரேभ्यो घोरघोरेभ्यः
सर्वे भुवदये नमो नमः।
स्वाहा शिवस्वाहा शिवस्वाहा भूगर्भ स्वाहा भ्यो नमः। आनन्द
கோமாதா சிறப்பு பூஜையும் கோலாகலமாக நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்வாக பதினாறாம் தேதி புதன்கிழமை காலை பத்து முப்பது மணியளவில் ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர்.